அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் நாற்பது. அந்த இளநீல வானமும் சற்று அடர்ந்த இளநீல கடலும் சங்கமிக்கும் கோட்டில் ஆரஞ்சு பந்தாக சூரியன் தன் வரவை இவ்வுலகுக்கு பறைசாற்றும் வேளையில் கடற்கரை மணலில் படுத்துக்கொண்டு வானத்தின் நீளத்தையும் அகலத்தையும் அளப்பது போல பார்த்து கொண்டிருந்தனர் கன்யாவும் முகுந்தனும். அந்தமான் தீவுகளுக்கு வந்து சரியாக மூன்று நாள் முடிந்திருந்தது. போர்ட் பிளேயரில் வந்து இறங்கிய போது இருந்த மனநிலை மாறி பழைய முகுந்தன் கன்யாவாக மாற அவர்களுக்கு இந்த மூன்று நாட்கள் தேவைப்பட்டது. இவர்கள் மனம் புரிந்துதானோ என்னவோ முதல் மூன்று நாட்களுக்கு டூர் பேக்கேஜ் போல ஏற்பாடு செய்திருந்தார் சுகுமார். இருவரும் கைகளை கோர்த்து கொண்டும் தோள்களில் சாய்ந்தும் ஒன்றாக அந்தமான் தீவுகளின் அழகை ரசித்தார்களே தவிர காதல் திருமணம் புரிந்தவர்களுக்கான செல்ல சீண்டல்களோ சிரிப்போ இன்றி அழுத்தமான மனநிலையில்தான் இருந்தனர். திருமண இரவில் கன்யா பிரிந்து செல்லும் போது இருந்த மன வருத்தம் கூட சற்று நேரத்தில் அவள் அழைத்து பேசியதும் அவன் மனதில் இருந்து நீங்கியது. வரவேற்பு நிகழ்ச்சியின் எச்சங்கள் மனதில் இருந்து முழுமையாக விலகி சில நாட்கள் எடுத்துக்கொள்வோம் என்று அவளின் கூற்று அவனுக்கும் சரி என்று தோன்றியது. இந்த மூன்று நாட்களில் கர்பைன் கோ பீச், பராடாங் தீவில் உள்ள சுண்ணாம்பு குகை, சதுப்பு நில காடுகள் என்று போட்டில் அருகருகில் அமர்ந்து பல பயணிகளோடு சென்றபோது ஏதோ பள்ளி காலத்தில் சுற்றுலா செல்வது போல தோன்ற துவங்கியது இருவருக்கும். காதலிக்க துவங்கியதும் கடத்தல், அதை தொடர்ந்த பிரச்சனைகள் என்று அவர்கள் நேரம் செலவு செய்தது முழுவதும் மாலை நேரம் கடற்கரையில் மட்டுமே. அதிகம் வெளியே கூட அவர்கள் செல்லவில்லை. அதனால் இந்த நாட்களை அழகான காதல் காலமாக அனுபவிக்கும் மனநிலையை அடைந்தனர். மறுநாள் ராதாநகர் பீச்சை அடைந்த போது இருவரும் விளையாடி சிரித்து ஒருவரை ஒருவர் துரத்த மெல்ல இயல்புக்கு வர ஆரம்பித்திருப்பது அவர்களுக்கே புரிய துவங்கியது. பகல் வெளியே சுற்றுவதில் கழிந்தாலும் இரவுகள் என்னவோ ஒருவரின் அணைப்பில் மற்றவர் என்று காதலாக கடந்ததே அன்றி இருவரும் அடுத்த அடியை எடுத்து வைக்க தயங்கிக் கொண்டிருந்தனர். மூன்றாம் நாள் விடியல் அவர்களுக்கு கூடவே மகிழ்ச்சியான செய்திகளையும் கைபேசி வழி அழைத்து வந்து தந்தது. சுகுமார் இருவருக்கும் பொதுவாக ஸ்பீக்கரில் போடச் சொல்லி பேச துவங்கினார்.
அந்த ஆள் சோமசுந்தரத்தை அவங்க பொண்ணு கேஸ் கொடுத்து நான் பெயிலபிள் கேஸ்ல உள்ள வச்சாச்சு. அந்த பையன் புனித் உடம்பு மெதுவாக தான் தேறுது. அவனுக்கு வேலைக்கு சொல்லியாச்சு. கூடவே மனநல ஆலோசனைக்கும் ஏற்பாடு பண்ணியாச்சு. அதே போல ரஞ்சிதா கேஸை பாஸ்கர் ஃபைல் பண்ணினதும் அவங்க அப்பா அம்மா பிரச்சனை செஞ்சாங்க. ஆனா அவ அவங்க மேலேயே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் அமைதியா போயிட்டாங்க. அந்த கல்யாணம் செல்லாதுன்னு கண்டிப்பா தீர்ப்பு வாங்கிடலாம் என்றவர் சிறு இடைவெளிக்கு பின், உங்க சமூக அக்கறை, உங்க ஃப்ரெண்ட்ஸ் மேல இருக்கிற அன்பு எல்லாம் புரியுது. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க செலவு பண்ற ஒவ்வொரு நொடியும் உங்களோட பொக்கிஷமான நினைவுகள். அதனால இதெல்லாம் மறந்து சந்தோஷமா இருங்க. இதை நான் மட்டும் சொல்லல, உங்க ஃப்ரெண்ட்ஸும் சொல்ல சொன்னாங்க. All the best my dears என்று அழைப்பை துண்டிக்க அப்படியே வந்து கடற்கரையில் படுத்தவர்கள்தான் இருவரும். அது தேன்நிலவு தம்பதிகளுக்கான பிரத்யேக காட்டேஜ் என்பதால் அவர்களுக்கென்று தனி குடில், வெளியில் வெட்ட வெளியில் மணலில் புதைந்த பீச், காலை தொட்டுச் செல்லும் கடலலைகள் என்று தனிமைக்கு பஞ்சம் இல்லை. அதனால் இருவரும் சில நிமிடங்கள் மணலில் படுத்தபடி வானத்தை அளந்து கொண்டிருந்தனர். எல்லா காதலுக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடாது போல மாமு என்றாள் கன்யா வானத்தை விரித்தபடி. எல்லா லவ்வையும் எதிர்க்க கூடாது போல பாப்பு என்று முகுந்தனும் அவளை பார்க்காமலே கூறிட சட்டென்று உருண்டு அவன் மார்பில் சாய்ந்தவள், ரொம்ப பிடிவாதமா இருந்துட்டான்ல என்று நாடியை வைத்து அழுத்திக் கொண்டே வினவ, சில நேரம் அது தப்பில்ல, ஆனா என்று கைகளை பின்னால் ஊன்றி நிமிர்ந்து அவள் தலையில் முட்டிக்கொண்டு, பல நேரம் ரொம்ப கடுப்பா இருக்கும், சரியான இம்ச பாப்பு நீ என்று சிரிக்க, மாமு நான் சும்மா கேட்டேன், நீ இல்லைன்னு சொல்லுவேன்னு பார்த்தா என்று சினுங்கி அவனை அடிக்க வர எழுந்து கொள்ள முடியாமல் கடற்கரை மணலில் புரள ஆரம்பித்தனர் இருவரும். அவனோடு அவளும் புரண்டு அவன் மேல் ஏறி அவன் கழுத்தை தன் கைகளால் அழுத்தி, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை இம்சன்னு சொல்ற என்று நெரிக்க, ஸ்வீட் இம்ச பாப்பு நீ என்று சமாளிக்க முயன்று தோற்றவன் அவளை உருட்டிவிட்டு தப்பிச் செல்ல முயல விடாமல் அவனை துரத்திச் செல்ல ஆரம்பித்தாள் அவள். நான் போலீஸ்கார, என்னை துரத்தாத என்று தாவி குடிலுக்குள் சென்று குளியலறைக்குள் நுழைந்து கொண்டான். இடியட், என்னையா கிண்டல் பண்ற மவன, லைஃப் லாங் என்னோட தானே இருப்ப என்று கடுப்புடன் இருக்கையில் அமர இருந்தவளை கை நீட்டி அவளையும் குளியலறைக்குள் இழுத்து ஷவரை திறந்து விட்டான். அவள் மேனியெங்கும் ஒட்டியிருந்த மணல் துகள்கள் தங்களுக்கு கிடைத்த வரம் நீங்குவதை எண்ணி வருத்தத்துடன் நீரில் கலந்து அவளை விட்டு அகல துவங்க, மணலை துரத்தி அவ்விடத்தில் எல்லாம் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த துவங்கினான் முகுந்தன்.
கண்களில் காதலையும் தாண்டிய உணர்வை முதல் முறையாக அவனிடம் கண்டதும் கன்யாவின் பெண்மை விழித்து கொண்டு நாணத்தை துணைக்கு அழைத்தது. அவனை விலக்கிவிட்டு அவள் வெளியே சென்று பூந்துவளைக்குள் தன்னை ஒளித்து கொள்ள அவனும் சுத்தமாகி வெளியே வந்து தன் உடலை துவலையால் துடைத்தான். அவளுக்கு தனிமை கொடுத்து தயாராகும்படி சொல்லி அவன் வெளியே செல்ல அவனை கோபப்படுத்தி விட்டோமோ என்று போகும் அவனை தடுக்க முயன்றாள் கன்யா. ஹே பாப்பு, நத்திங், நீ ரெடியாகி வா என்று துண்டுடன் வெளியே சென்று நின்று கொண்டான். அவள் தயாராகி எலுமிச்சை மஞ்சள் நிறத்தில் முட்டி வரை உள்ள ஸ்கர்ட்டும் பவள நிறத்தில் பூக்கள் பிரிண்ட் செய்யப்பட்ட டாப்பும் அணிந்து வெளியே வந்தாள். அவள் கூந்தலில் ஈரம் இருப்பதைக் கொண்டு, போய் ஹேர் டிரையர் போடுடா என்று அவன் தயாராகி வந்தான். இருவரும் அன்றைய நாள் ஊர் சுற்றும் போது கடைக்கண்ணில் பார்ப்பதும் அவனது கரங்கள் அவளது மேனியில் அவ்வப்போது அழுந்த பதிவதுமாக ஒருவித மோன நிலையில் கடந்து சென்றது. அன்று அவர்கள் சென்ற எலிபெண்டா கடற்கரை காட்சிகள் பற்றியோ அவர்கள் என்ன பார்த்தார்கள் என்று கேட்டாலோ அவர்களுக்கு சத்தியமாக எதுவும் நினைவில் இருக்காது. இருவரும் ஒருவரை ஒருவர் விழுங்குவது போல பார்ப்பதும் மற்றவர் பார்த்ததும் தவிர்ப்பதும் தவிப்பதும் என்று அன்று முழுவதும் காதல் கண்ணாமூச்சி ஆட்டமாக இருந்தது. இரவு குடிலுக்கு வரும்போதே கன்யா மிகவும் அமைதியாக வர உள்ளே நுழைந்ததும் அவள் இருந்தது முகுந்தனின் இறுக்கமான அணைப்பில். சாரி பாப்பு, நிறைய நாள் உன் கூட சண்டை போட்டிருக்கேன். நான் மட்டும் கொஞ்சமாவா சண்டை போட்டேன்? அதெல்லாம் நம்மளோட கருத்து மோதல், அவ்வளவுதான் என்று பதில் சொன்னாலும் அதில் ஒளிந்திருந்த பதட்டத்தையும் தயக்கத்தையும் அவன் புரிந்து கொண்டு மெல்ல சிரித்தான். தன்மேல் அவளை சாய்த்து கொண்டு அமர்ந்தவன் எப்படி பெண்ணியம் பேசும் பெண்களை காண்கையில் எல்லாம் மனதில் கன்யாவின் முகம் வந்து போகும் என்பதை அவன் சுவாரஸ்யமாக விளக்க அதை கேட்டு சிரித்தவள், நானும் என்ன எந்த காக்கி ட்ரெஸ் கிராஸ் பண்ணினாலும் உன்னை நினைச்சிருக்கேன். ரெண்டு வருஷமா நேர்ல முட்டிக்கிட்டு மனசுல ஒருத்தர் ஒருத்தர் தேடி இருக்கோம். இதுக்கு பேர் தான் காதலோ என்று அவனை அவள் அணைத்து கொள்ள அவனது அணைப்பு மெல்ல இறுகியது. அவள் நாடி தொட்டு நிமிர்த்தி கண்களால் அவளின் சம்மதம் வேண்டிட அவளும் சம்மதமாய் இமை மூடி திறந்தாள். பூவுக்கும் வலிக்குமோ எனும்படி அவளிடம் தன்னிடம் இருந்த மொத்த பெண்மையையும் காதலாய் காட்டினான் முகுந்தன். பெண்ணவளும் கரைந்து அவனுடன் சங்கமிக்க அவர்களின் இல்லறம் இனிமையாய் துவங்கியது. அடுத்து வந்த ஒரு வாரம் எப்படி சென்றது என்று கேட்டால் கன்யா குங்குமமாய் சிவந்துவிடும் அளவுக்கு காதலை திகட்ட திகட்ட கொடுத்திருந்தான் முகுந்தன். கன்யாவும் நான் அதற்கு சளைத்தவள் அல்ல என்று வார்த்தைகளாலும் முத்தங்களாலும் தன் காதலை அவனுக்கு புரிய வைத்திருந்தாள்.
அவ்வப்போது அந்தமானின் அழகையும் கடற்கரையில் குளிர்ந்த காற்றையும் தங்களுக்குள் சுகந்தமாய் சேர்த்து கொண்டு தங்கள் திருமண வாழ்க்கைக்குள் மகிழ்ச்சியாய் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து ஒருவரை ஒருவர் முழுவதுமாக புரிந்து கொள்ள துவங்கியிருந்தனர். சென்னை திரும்ப வேண்டிய நாள் வந்ததும் மீண்டும் இதுபோல தனிமையில் இருக்க உரிய நேரம் எப்பொழுது கிடைக்கும் என்று தெரியாமல் ஏக்கமாய் அவ்விடத்தை பார்த்துவிட்டு தங்கள் பயண பொதிகளுடன் போர்ட் பிளேயர் விமான நிலையம் நோக்கி காரில் பயணித்தனர். அவர்களை வீட்டிற்கு அழைத்துச் செல்ல ஞானவேலும் துரைராஜும் சென்னை விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்தனர். முகுந்தன் கன்யாவை பார்க்கும் பார்வையில் முன்பை விட அதிக உரிமை இருப்பதைக் கண்டு ஞானவேல் சிரித்து கொள்ள துரைராஜ் மருமகளின் முகத்தில் தவழும் புன்னகையைக் கண்டு நிம்மதியடைந்தார். கார் காவலர் குடியிருப்புக்கு செல்லாமல் ஓஎம்ஆர் சாலையில் செல்வதை கவனித்த முகுந்தன், என்னப்பா வீட்டுக்கு போகலையா என்று வினவினான். அஞ்சு மணி ஆகுது, நாமளும் டிஃபன் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடலாம் என்று துரைராஜ் சொல்ல அவரை விசித்திரமாக பார்த்தனர் இருவரும். ஞானவேல் உதட்டுக்குள் சிரிப்பதை கவனித்துவிட்ட கன்யா கணவனின் கைகளை பற்றி காத்திருக்குமாறு கூறினாள். அவர்கள் இருந்த கார் சென்று நின்றது ஒரு பார்ட்டி ஹால் வாயிலில். வெளியே பேனர் வைக்கப்பட்டு அதில் முகுந்தன் கன்யாவின் வரவேற்பு என்று அச்சடிக்கப்பட்டிருக்க சர்ப்ரைஸ் என்று கத்திக்கொண்டு வந்தனர் நண்பர்களும் அவர்களது அன்னையரும். இதை கன்யா ஏற்கனவே எதிர்பார்த்திருப்பாள் போல அவள் முகத்தில் புன்னகையின் கீற்று மட்டுமே வெளியானது. முகுந்தன் தான் இதை சற்றும் எதிர்பாராதவனாக திகைத்து நின்றான். இருவரையும் உள்ளே அழைத்துச் சென்ற குணவதியும் ஜெயந்தியும் அவர்களுக்காக வாங்கி வைக்கப்பட்ட உடைகளை கொடுத்து உடனே தயாராகி வருமாறு கூறினர். அதற்குள் அவர்களுக்கு ரஞ்சிதாவையும் இளமதி புனித்தை காண வேண்டும் என்று கூறியதை பெரியவர்கள் காதில் போட்டுக் கொள்ளவில்லை. இருவரும் தயாராகி மேடைக்கு வர இருவருக்கும் கடல் பச்சை நிறத்தில் ஒன்று போல ஷர்வானியும் லெஹங்காவும் அணிந்திருப்பது கண்டு சிரித்து கொண்டனர். அன்று போல இல்லாமல் வந்தவுடன் அங்கே அலங்காரமாக இருந்த சோஃபாவில் அமர்ந்து கொண்டனர் இருவரும். ஒருவரை ஒருவர் பார்த்து சட்டென்று வாய்விட்டு நகைக்க காரணம் புரியாத மற்றவர்கள் விழித்தனர். அதன் பின் ஒவ்வொருவராக அவர்களை வாழ்த்த வர அதனை அன்புடன் ஏற்றுக்கொண்டு நன்றி தெரிவித்தனர். சுகுமார் மேடை ஏறி வந்து முகுந்தனை அணைத்து கொண்டார். கன்யா மாதிரி ஒரு போல்டான பொண்ணு அவ்வளோ ஈஸியா பார்க்க முடியாது. அவளை எப்பவும் இதே மாதிரி மகிழ்ச்சியா வச்சுக்கோ என்று அவனது கன்னத்தில் தட்டி கொடுத்தார். கன்யாவின் தலையில் ஆசிர்வாதமாக கரம் பதித்தவர், அந்த பையன் பாவம் பார்த்து பண்ணு என்று சிரிக்க, போங்க சீனியர் என்று சினுங்கினாள்.
அனைவரும் வந்து வாழ்த்தினாலும் இன்னும் அந்த மூவரையும் காணாத அலைப்புறுதல் அவ்விருவர் கண்களில் தென்படவே அவர்களை வரச் சொல்லி கை காட்டினார் ஜஸ்டிஸ் கந்தவேல். போலீஸ் பாதுகாப்போடு அரங்குக்கு வந்தவர்கள் மேடையேறியதுமே கன்யா ரஞ்சிதாவை அணைத்துக் கொண்டாள். இன்று ரஞ்சிதாவின் முகம் தெளிவாக இருப்பதைக் கண்டு மகிழ்ந்தவளாக அவளது கன்னத்தில் முத்தமிட்டாள். Thanks கன்யா, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, என்னை அந்த நரகத்திலிருந்து காப்பாத்திட்ட என்று அவளும் தோழிக்கு நன்றி சொல்ல இளமதி குனிந்த தலையோடு அவளிடம் மன்னிப்பு வேண்டினாள். பழச மறந்துடுவோம், எல்லாரும் நிம்மதியா இருப்போம் என்று முகுந்தன் கூறியதும் ஆமோதிப்பாய் அவர்கள் தலைகள் அசைந்தது. அனைவரும் இணைந்து புகைப்படங்கள் எடுத்துக்கொள்ள அன்றைய நாள் மகிழ்ச்சியும் நிம்மதியுமாக கழிந்தது. விருந்தினர்கள் விடை பெற்று செல்ல தந்தையிடம் வந்த முகுந்தன், எதுக்குப்பா இதெல்லாம் என்றதும், எப்பவும் கல்யாணம் நம்மளோட நினைவுல நீங்காம இருக்கிற ஒரு விஷயம். அதுல ஒரு பிரச்சனைன்னா மனசு வாழ்நாளெல்லாம் உறுத்திக்கிட்டே இருக்கும். அன்னைக்கு உங்க வரவேற்பு அரைக்குறையா நின்னப்போ அந்த வருத்தம் உங்களுக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் நானும் சம்மந்தியும் இந்த முடிவுக்கு வந்தோம் என்று கூறி மகனை தட்டி கொடுத்தார். சுகுமார் கிளம்புவதாக அவர்களிடம் விடை பெற வர கன்யா அவர்களது இணையதளத்தின் முன்னேற்றம் பற்றி வினவினாள். காதல் முன்னேற்றக் கழகம் எப்பவும் முன்னேறதான் செய்யும். ரெண்டு ஸ்கூல் பொண்ணுங்க அவங்களுக்குள்ள ஏற்பட்ட குழப்பத்தை பத்தி கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டாங்க. லவ் பண்ணிட்டோன்னு வந்தவங்கள பேசி பார்த்து அதுல ஒருத்தருக்கு லவ் எல்லாம் இல்ல, கண்டிப்பா கொஞ்ச நாள்ல பிரிஞ்சிடுவாங்கன்னு தோணவும் காத்திருக்க சொல்லி வச்சிருக்கோம். இப்படி தினமும் ஏதோ ஒரு வகையில நம்ம இணையதளம் பலருக்கு உதவியா தான் இருக்கு, கவலைப்படாத என்று அவளை உற்சாகமாக்கினார். கன்யா கிண்டலாக முகுந்தனின் பக்கம் திரும்பி, என்ன காக்கி, இப்பவாது காதலுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா என்று கேட்க, எப்படி புரிதல் இல்லாத காதல் வாழ்க்கையில ஜெயிக்காதோ அதே போல காதலை பத்தி சரியான புரிதல் இல்லைனாலும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. அதனால நான் காதலை பத்தியும் புரிஞ்சுக்கிட்டேன், என் காதலிய பத்தியும் புரிஞ்சுக்கிட்டேன் என்று அவள் நெற்றியில் அழுத்தமாக தன் முத்திரையை பதித்தான் முகுந்தன். இனிமையான அவர்கள் வாழ்வு இனி இணைந்து பலருக்கு உதவியாகவும் வழிகாட்டியாகவும் அமையும் என்ற நம்பிக்கையோடு விடை பெறுவோம்.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.